Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான நிறையா விஷயங்கள் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா pooja tips, ஹெல்த் டிப்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நாங்கள் வியாழக்கிழமை எடுத்த விலாக் தான். ஸோ வியாழக்கிழமை வந்து நாங்கள் இங்கேருந்து ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் போனோம். ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் வந்து குழந்தைங்களுக்காகவும் உமன்ஸ்க்காகவுமே ஸ்பெஷலான ஹாஸ்பிட்டல் அது. இப்போ தான் நம்ம ஒன் மந்த் முன்னாடி திருச்செந்தூர் போயிட்டு வந்தோம். அந்த விலாக் கூட நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். ஆரூரன் கொஞ்சம் விளையாண்டுட்டு இருந்தான். அவன் பக்கத்தில் மாடும் இருந்தது. ஸோ நானும் கேர்ஃபுல்லாக தான் பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு மாட்டுக்கு என்னாச்சுன்னு தெரியல, பட்டுன்னு அவனை வேகமாக முட்டுற மாதிரி வந்துருச்சு. ஆனால் அது சின்ன மாடு தான், கொம்பும் சின்னதாக தான் இருந்தது. ஆரூரன் பயந்து பின்னாடி இப்படி சாஞ்சா, சாஞ்ச இடத்துல ஒரு கருங்கல் இருந்தது. கருங்கல் பட்ட உடனே நல்லா வீங்கிருச்சு பெருசாக. நான் உடனே பக்கத்தில் இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் காட்டிட்டேன். அங்கே வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஐஸ் வாட்ரு கொடுத்து ஒத்தலம் கொடுங்க அப்படின்னாங்க. பட் நம்ம அங்கே இருந்த நிலை அதுக்கான பாசிபிலிட்டி கிடையாது. அப்புறம் அந்த வீக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வடிஞ்சிருச்சு. நானும் அதை வந்து விட்டுட்டேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்ட்டு. அப்புறம் ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி வலிக்குதுமா தலை அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தான். அந்த இடம் முரடு கட்டின மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இருந்தாலும் நம்ம இங்கே போய் ஒரு முறை ஸ்கேன் பண்ணி பார்த்துடலாம், அப்படி தான் நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா குழந்தைங்கள வந்து தலையில் அடிபட்டுச்சுன்னும் போது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அப்படி போய் காட்டினேன். டாக்டர்கிட்ட காட்டினதுக்கு அவங்க ஒன்றும் கிடையாது, பிரச்சனை இல்லை, இது அப்படி தான் இருக்கும், இது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ஏதோ பெரிய மேஜர் இஷ்யூவாக இருக்குமோ என்னவோன்ட்டு பயந்துக்கிட்டே போனேன். ஸ்கேன் பண்ணணும் சொல்லுவாங்க அப்படின்ட்டு எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்டோடு தான் போயிருந்தேன். பட் அவங்க வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ஒர்க்கு முடிஞ்சிருச்சு, ஹாஸ்பிட்டல் போன ஒர்க்கு. ஸோ அங்கேருந்து நாங்கள் எங்கே போயிட்டோம் அப்படின்னா பீச்சுக்கு போனோம். பசங்களை கூப்பிட்டு போய் ஒரு பீச்சில் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வாக் மாதிரி போயிட்டு அப்புறம் வந்து வந்தாச்சு. அங்கேருந்து பார்க்கு போயிட்டு பார்க்கில் போயிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா விளையாண்டாங்க. ஏன்னா ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது, எனக்கும் காலேஜ் ரீஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது பாசிபிளாக என்னன்னு தெரியல அப்படின்றதுக்காக போய் வந்து விளையாண்டு பசங்களை கூப்பிட்டுட்டு வந்தாச்சு. நல் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரைடே தான். ஃப்ரைடே வந்து என்ன சமைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பசங்களுக்கு கீரை கொடுத்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸ்கூல் ஓப்பன் பண்ணால் கீரை வந்து நம்மளால் அந்த அளவுக்கு கொடுத்து அனுப்ப முடியாது காலையில் குக் பண்ணி அப்படின்றனால. ஸோ வீட்டில் வந்து பசலைக்கீரை இருந்தது. ஸோ பசலைக்கீரை வந்து போட்டு கடையல் மாதிரி பண்ணிவிட்டு வாழைக்காய் வறுத்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் எடுத்திருந்தேன். பசலைக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரியே உடம்பு ஹீட்டாக இருக்குது அப்படின்னும் போது இந்த கீரையை கொடுக்கும்போது பட்டுன்னு நல்லா குளிர்ச்சியாயிரும் உடம்புக்கு. அதனால் இந்த கீரையை கண்டிப்பாக எல்லாருமே சேர்த்துக்கோங்க. அது மாதிரி இந்த கீரைக்கு ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டு வளர்க்கணும்னு கிடையாது. தண்டிக்கீரை மாதிரி தான் இருக்கும். அந்த தண்டை உடச்சி வச்சாலே நல்லா பெருசாக இது வளர்ந்துரும். அதே மாதிரி இதில் பூச்சி அவ்வளோவா வராது. நமக்கு ஆயறதுக்கு ஈஸி, சின்ன சின்னதாக இருக்காது, பூச்சி பிடிக்காது, ரொம்ப ஈஸி தான். அதனால் இதை ஈஸியாக வளர்க்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த கீரையை வந்து வீக்லி ஒன்ஸ் சேர்த்துக்கிறது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுங்க. அதே மாதிரி இது குக் பண்ணுறதுக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும். ஒரு ஆவி போட்டாலே பட்டுன்னு என்ன ஆயிரும் அப்படின்னா அப்படியே வெந்து போயிடும். ஸோ வழக்கமாக நம்ம செய்கிற மாதிரி பருப்பு எடுத்துக்கிட்டு சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், உப்பு, அதில் சீரகம், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றி தக்காளியும் அதில் போட்டுட்டு பருப்பு வந்து ஒரு மூணு விசில் கொடுத்து எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்குள்ளேயே வந்து வாழைக்காய்க்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. வாழைக்காய் வந்து ஆரூரனுக்கும் நாவலனுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் எப்படி வந்து குக் பண்ணுவேன் அப்படின்னா, நல்லா கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி போட்டுட்டு அதில் வந்து மஞ்சத்தூள், உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுப்பேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் வந்து நல்லா போட்டு அது மிக்ஸ் ஆகட்டும், அந்த மிளகாத்தூள் எல்லாம் நல்லா இதாகட்டும் அப்படின்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து இந்த உப்பு மிளகாத்தூள்லாம் நல்லா அந்த வாழைக்காயில் ஏறிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை பொரித்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து சிலர் பச்சையாகவே வந்து குக் பண்ணுவாங்க வாழைக்காய். பச்சையாகவே நேராக மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் போட்டு எண்ணெயில் போட்டு வறுப்பாங்க. அது கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி எனக்கு தோணும். இது மாதிரி வறுக்கும்போது நல்லா பொச பொச பொசன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணி குக்கர் விசில் வச்சு எடுத்துட்டேன். குக்கர் வந்து விசில் வந்த உடனே அதுலேயே என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நம்ம வந்து இந்த கீரையை நல்லா வாஷ் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். கட் பண்ணி எடுத்தோடனே அப்படியே அந்த பருப்புலேயே போட்டு ஒரு three minutes four minutes cook பண்ணால் போதும். நம்ம வந்து கீரை எப்போவுமே குக் பண்ணும்போது மூடி வைக்கவே கூடாது. மூடி வச்சு கீரையை சமைக்கக்கூடாது. அதேமாதிரி ரொம்ப நேரமும் கீரையை வந்து நம்ம குக் பண்ணக்கூடாது. அதில் இருக்க மினரல்ஸ், நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே வந்து போயிடும். அதனால் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் போட்டு நீங்கள் இது பண்ணிங்க அப்படின்னாலே போதும். போ அது ஒரு மாதிரி அந்த கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஆவிலேயே அது வந்து நல்லா பாயில் ஆயிரும். பாயில் ஆனோடனே நீங்கள் மத்து வச்சு கடைஞ்சிக்கிட்டாலும் சரி தான், இல்லை மிக்சியில் போட்டு சும்மா ஒரு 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 ஒன் பல்ஸ் மோடில் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு வந்து நீங்கள் தாளிப்பு கொடுத்துக்க வேண்டியது தான். எப்படி உங்களுக்கு தாளிப்பு போ கொடுக்கணுமோ அதுக்கு மாதிரி கொடுத்துக்கோங்க. ஸோ வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு கீரையும். ஸோ அன்றைக்கி ஈவினிங் வந்து உப்பு ஜாடி வந்து சுத்தம் பண்ணி அதில் வந்து உப்பு கொட்டி வச்சேன். பொதுவாக உப்பு ஜாடி வந்து எப்போவுமே வந்து ஃபுல்லாக இருக்கணும், அது மாதிரி பார்த்துக்கோங்க. உப்பு குறையாமல் இருக்கணுன்றது சொல்லுவாங்க. அதே மாதிரி செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் காலையில் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ காலையில் வாங்கி வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இல்லை நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, ஃப்ரீயாக இருக்க முடியாது அப்படின்னா அன்னைய நாளில் செவ்வாய்க்கிழமையோ அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமையோ இல்லை ரெண்டு நாள்லுமே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். கல் உப்பு பேக்கெட் வந்து வாங்கிட்டு வந்து வச்சு பூஜை அறையில் நம்ம பூஜை பண்ணிவிட்டு அன்றைய நாள் ஃபுல்லாக அதை பூஜை அறையிலே நம்ம விட்டுறணும். விட்டுட்டு அடுத்த நாள் எடுத்து அதை நம்ம வந்து உப்பு ஜாடியில் கொட்டி வைக்கலாம். இப்படி கல் உப்பு வாங்கும்போது நம்ம போய் வாங்குறது நல்லது. நம்ம அப்படின்னா பெண்கள், வீட்டோட குடும்ப தலைவி, மகாலட்சுமி அப்படின்னு சொல்லப்படுற நம்ம போய் நம்ம கையால் வாங்கிட்டு வந்து வைக்கிறது ரொம்ப சிறப்பு. பொதுவாக உப்பை வந்து நம்ம சில்வர் அதாவது பாத்திரத்துலேயோ அப்படி இல்லை அப்படின்னா பிளாஸ்டிக் பாத்திரத்துலேயோ வைக்கக்கூடாது. சில்வர் பாத்திரத்தை வச்சிங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி கருப்பாகி துரு பிடிக்கிற மாதிரி ஆயிரும். அதே மாதிரி பிளாஸ்டிக்கில் வைக்கும்போது நீர் விட ஆரம்பிச்சிரும். இதுவே இந்த மாதிரி செராமிக் கண்டெய்னரில் நம்ம வைக்கும்போது தண்ணி விடாது. ரொம்ப நாள் உப்பு வந்து நல்லாயிருக்கும். நமக்கு ஹெல்த் வைஸ் அது ரொம்ப நல்லது. அதனால் இது மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். பொதுவாக உப்பில் வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறனால உப்பு வீட்டில் வந்து குறைவில்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு குறைவில்லாமல் இருக்கும்போது நம்ம வீட்டில் வந்து செல்வ வளம், பணம் வந்து வரவு அதிகரிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது உண்மையும் கூட. அதனால் கண்டிப்பாக இது மாதிரி எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இன்றைக்கி மார்னிங் எடுத்தது தான். இன்றைக்கி மார்னிங் வந்து இடியாப்பம் தான் செஞ்சுருந்தேன். மாவு இருக்குது, இருந்தாலும் வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டா நம்மளால் செய்ய முடியாது அப்படின்றதுக்காக இடியாப்பம் பண்ணிட்டேன். இடியாப்பம் வந்து வாழை இலையில் போட்டு நம்ம செய்யும்போது ரொம்ப நல்லது. இப்போ வாழை இலையில் சாப்பிட்றதே நம்மளாம் மறந்துட்டோம். ஆனால் வந்து வாழை இலை இப்படி செய்யும்போது அந்த வாழை இலையில் இருக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே அந்த இடியாப்பத்தில் ஏறும். ஸோ அதை குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ரேஷன் அரிசியில் செஞ்ச இடியாப்பம் தான். செஞ்சுட்டு பசங்களுக்கு வந்து நான் என்ன சைட் டிஷ்ஷாக கொடுத்துட்டேன் அப்படின்னா பால் தான் கொடுத்தேன். தேங்காய் பால் வந்து நான் அவ்வளோ நான் அவ்வளோவா சாப்பிட மாட்டேன் அப்படின்றனால பாலில் வந்து நாட்டு சக்கரை போட்டு கொடுத்துட்டேன். நானும் வந்து அப்படியே சாப்பிட்டுட்டேன். அதே தான் நாங்களும் எடுத்துக்கிட்டோம். ஆனால் இடியாப்பத்துக்கு வந்து சைட் டிஷ் நம்ம தேங்காய் பால், கடலைக்கறி, அதே மாதிரி வெஜிடபிள் போட்டு குருமாலாம் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நாளைக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இருக்கனால எக்ஸாம் டியூட்டி இருக்குது. ஸோ அதுக்காக ஒரு சிம்பிளான காட்டன் சாரீ தான் வியர் பண்ணலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். எக்ஸாமுக்கு எல்லோரும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸாம் நல்லா எழுதுங்க, டென்ஷன் ஆகாதீங்க. உங்களால் முடிஞ்ச எஃபோர்ட்டை கொடுங்க. இந்த எக்ஸாம் முடியல அப்படின்னா அடுத்த எக்ஸாமில் பார்த்துக்கலாம், யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த வீடியோவில் நான் ஃபாலோ பண்ணுற சில டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.